இல்லை, போய் பார்ப்பேன். மேம் தான் பண்ணிட்டேன். மேனா என்ன பண்ணிட்டு இருக்க இன்னைக்கு ஸ்பெஷலு?
பஜ்ஜி சொல்றேன்.
வெஜ்ஜு சொல்றியா?
இங்க பாருங்க, எவ்வளவு ஸ்லைஸ் ஸ்லைஸா வருது பாருங்களேன்.
ஸ்லைஸாக வருதான்.
இங்க பாருங்க,
இல்லை இங்கிலீஷெல்லாம் பேசுகிற
சூப்பரா வரல?
அழகா வருதா?
புதுசு இவர புது.
சரி, அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பார்த்தா தெரியும். ம், வா,
இங்க பாருங்க எப்படி வருது.
செம்மையாக வருதா? இருங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
புது கட்டல்ல?
ஆமாம், புதுக்கட்டை வாங்கிட்டீங்களா?
ஆமா ஆமா, ஏற்கனவே ஒரு அக்கா வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்ல, அவங்க வந்து அவங்க வேலைக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆமாம். ம்,
சரி நம்மளும் ஒண்ணு வாங்கணும்னு சொல்லிட்டு அப்பா அவங்க வாங்கல பெரிய கட்டை 100 ரூபாய்.
100 ரூபா.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த கட்டை வந்து பாத்தீங்கன்னா 150 ரூபா.
இங்கே காட்டுங்க, விலை காட்டுங்க.
இது சின்ன கட்டை தான்ப்பா, ஆனா சூப்பரா இருக்கு. இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்,
இது வந்து பெரிய, அதாவது பெருசா வாய் ஓப்பன் பண்ணிக்கலாம், சின்னதாக வச்சுக்கலாம்.
இரும்பு ஒன்று வாங்கியிருந்தீங்க, அது வேலைக்கு ஆகல.
ஆஹா, இது வேஸ்ட்டுண்ணா.
இரும்பு வயசு கட்டை தான் பெஸ்ட்டு.
ஆமா, கட்டை தான் நல்லா சூப்பரா இருக்கு பாருங்களேன். எவ்வளவு வந்து எவ்வளவு ஸ்லைஸா எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு, மெலிசா அப்படியே கடையில சாப்பிடுற மாதிரியே இருக்கும்.
ம் ம், வா. ம்
எனக்கே பார்க்கல ஆச்சரியமா இருந்துச்சு.
ம்.
கட்டை சூப்பரா இருக்கு.
நான் இந்த டப்பா புதுசாக ஒன்று போட்டேன். போட்ட உடனே இந்த டப்பா போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஓடி போய் எடுக்கிறாங்க குப்பு குப்புன்னு.
எப்படி போடுற டப்பா மாறிட்டல, அதனால
ஆமாம், எப்பயும் போகிற டப்பா இல்லை, இதெல்லாம் புதுசாக போட்ட உடனே ஓடி போய் டமுக்கு போய் எடுத்துட்டாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு. ம், ஏன் வச்சுமாப்பா
பஜ்ஜி மாவு போடுறோம். நான் கடையில தான் யூஸ் பண்ணேன்.
கடையில் யூஸ் பண்ணுறியா? மற்றவங்களும் எங்கே வாங்குவாங்க?
மற்றவங்களாம் வீட்டுல ரெடி பண்ணுவாங்க. கடலை மாவு வாங்கிட்டு சில்லி பவுடர், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, அப்படியா?
இது வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே பாக்கெட்டே எல்லாமே போட்டு விற்கும்.
ம் ம்
அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே தண்ணி விட கலக்கி அப்படியே பஜ்ஜி சுட வேண்டியதுதான்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் மாவு கொட்டிக்கலாம்.
ம். குட்டிமா என்ன பண்ணுறீங்க? விளாட்றீங்களா? கடிக்கிறீங்க? பண்ண கடிக்கிறீங்களே. இருங்க வரேன். ம், வைங்க.
இது எண்ணெய் ஊற்றிக்கலாம் பஜ்ஜி சுடுற அளவுக்கு.
ம்,
எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப வேணாம், அப்படியே கலர் மாறிடுதுப்பா நம்ம ஊற்றினா.
அதான் மாறிடுதேன்.
அது அப்படியே இது கூட ஆட் பண்ண மாட்டாங்க. எண்ணெய் கலர் மாறிடுச்சுன்னா இது கூட ஆட் பண்ண மாட்டேன். அது தனியாக ஒரு கிணத்துல ஊற்றி வச்சுட்டு மற்றது இது பண்ணுவேன்.
ம்
மற்ற குழம்பு இதை ஆட் பண்ணிக்குவேன். இப்போ எண்ணெய் காயிட்டு இப்போ மாவு பிசைஞ்சிடலாம்.
ம் ம்.
ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும்
பாப்பாவுக்கு என்ன சாப்பாடு கொடுத்தா இன்னைக்கு சாயங்காலம்? மதியம் கேரட்டா?
மதியானம் கேரட் கேரட் கீரை ஊற்றிட்டேன்.
சாப்பிட்டு மிச்சம் வச்சிருந்தல, எங்க அது? ஏன் ஊத்துன?
ஒரு டைம் தான் பாப்பா கொடுக்கணும்.
அப்படியா?
அவ ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடல, ரெண்டாவது டைம் நம்ம கொடுத்தோம்னா மறுபடியும் வந்து சூடு பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
அவளுக்கு எனக்கு கொடுக்க டைம் இல்லை, அதனால சொல்லிட்டு கொடுக்கல.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பரவாயில்ல.
மாவு கலக்கியாச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா லைட்டாக காஞ்சிருக்கு.
ஓ, கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம். போடுமா?
ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. எங்களோட சேனல் வந்து லைக் பண்ணி வீடியோ பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொரு வீடியோ எடுக்க கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சேனல் நாங்கள் திறந்தோம். My Menu vlogs, Mark Menaka vlogs, Menu vlogs, Mark Menaka vlogs, food ஆரம்பல் அது வந்து இவர் வச்சிருக்காரு.
என்ன பிளாக்ஸு? My ம் food ஆரம்பிச்சுங்க.
அப்புறம் வந்து தமிழ் ட்ரெக்கரு நிறைய சேனல், தமிழ் ட்ரெக்கர் ராம்ஜி, நிறைய சேனல் வந்து நாங்கள் திறந்து திறந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தமிழ் ராம்ஜி, தமிழ் ராம்ஜி. அப்புறம் இன்னொன்று இது இதான் லாஸ்ட் சேனல்ல வாழ்க்கையே அதிலே போயிடுச்சு பண்ணி பண்ணி.
ஆமாம், இதான் லாஸ்ட்டு. ஆமாம், இப்போ வந்து பஜ்ஜி நல்லதாயிடுச்சு, போட்டுக்கலாம். அதனால எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எங்க சேனல் பாக்குறீங்க, லைக் பண்ணிடுங்க சேனலை. நம்ம
ம் சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பரவாயில்ல, என்ன பண்ண பாவம்.
ஆமா, லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதான் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும்ல.
ஆமாம்.
அது செம்மையா இருக்கா?
ம்
வீட்டு வந்துச்சு, சூப்பரா இருக்குமா?
ம்
ஐயே, எனக்கு எங்க சுட்டாங்க கரண்டி இருக்கு. வெந்துருச்சு.
ரெண்டு பஜ்ஜி வந்துருச்சா? ஓ, நல்லா இருக்குப்பா, வேற லெவலு.
பாருங்க எவ்வளவு புதுசு புதுசுன்னு வந்திருக்கா. ஆமா, அவ்வளவுதான்.
ரொம்ப பிடிக்கும் பஜ்ஜி.
உனக்கு தானே, இவருக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொன்றும் செய்கிறேன். இவர் சென்னை போயிட்டாதான் எதுவுமே செஞ்சு சாப்பிட மாட்டேன்.
ம் சென்னை போயிட்டு என்ன காஞ்சிபுரம் சோறு சாப்பிட்றேன்னு கேள்விப்பட்டேன்.
இவர் இங்க இருக்கிறதுனால. யாரு? நானா?
ஆ ஆமாம்.
நான் காஞ்சிபுரம் சாப்பிடணும். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், தனியா வீட்டுல இருந்தாலும் எதுவும் செஞ்சு சாப்பிட தோண மாட்டேங்குது.
ம்
இவர் கூட இருந்தாருன்னா ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு தோணுது.
ம்
ஏன்னா தனியா சாப்பிட பிடிக்கல.
ம்
அதனால ரெண்டு பேரும் செஞ்சு சாப்பிட்டா அது நல்லா இருக்கும்ல. என்ன சொல்றேன்?
ம் ம்
அதனாலதான். யார் உனக்கு சொன்னா?
சொன்னாங்க ஒரு ஆள்.
ஆமா, அதுவும் உண்மைதான். இவர் சென்னைக்கு போயிட்டானா என்ன ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவேன்? காலைல ஆக்குனா அந்த சாப்பாடு நைட் வரைக்கும் வச்சுக்கோ, நைட் வரைக்கும் வச்சுக்கோ, அதே வச்சு ஓட்டிடுவேன்.
ம் ம்
அதனாலதான் அதனால சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
உண்மைதான். தனியா சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
பட் நீ கூட இருந்தா நல்லா சாப்பிடணும். அது இது செஞ்சு சாப்பிடலாம்ல. அவ்வளவுதான். வெந்துருச்சு. சுட்டுட்டு போய் பார்க்கலாமா?
ம் சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு.
சூடா இருக்கு,
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா சாஃப்டா.
ம் ம்
இந்த இது வாழைக்காய் அவ்வளோ மெலிசா இருக்குப்பா.
ம்
செம்ம மெலிஸ் பாருங்களா, செம்ம மெலிசா இருக்கு.
ம் ம் சென்னையெல்லாம் பஜ்ஜி ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப சாப்பிடுவாங்க.
வேற லெவலா இருக்குமா?
அது குளிர் டைம் வந்து மழை பெய்யுது பாரு, அதனால தான் பஜ்ஜி அதிகமாக சாப்பிடுவாங்க.
ஆமா, அதான் மத்த அந்தந்த சீசன்ல அது அது ஓடும்.
ம் ம்
அந்தந்த சீசன்ல அது அது ஓடும். இப்போ வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா மாம்பழம், தர்பூசணி, கூல் ட்ரிங்க்ஸ் ஓடும்.
ம்
அப்ப மழை காலத்துல பார்த்தா இந்த மாதிரி சூடான பஜ்ஜி போண்டா ஓடும்.
ம்
அவ்வளவுதான். அந்தந்த சீசன்ல அது அது ஓட வேண்டியதான். அதை வேலை கரெக்டாக. பாப்பா என்ன பண்றா பாரு.
ம் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? விளாட்றீங்களா?
ஓகே, விளையாடுதேன் பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.
Thank you, bye.